இதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்டை முதல் விளங்கிட்டாலே முடிஞ்சு போச்சு. அப்ப முகமது நபிக்கு மறை என்று புரிந்தோம். அடுத்தவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
ம்.
இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் புரிந்தும் புரியாது அறிந்தும் அறியாத பரம்பொருள் ஒன்றேங்கிறார்.
அவர்கிட்ட
இப்போ புரியுதா உங்களுக்கு?
ம்.
புரிந்தும் புரியாத அறிந்தும் அறியாத பரம்பொருள் ஒன்றே. அந்த பரம்பொருள் தான் இந்த எல்லா உலகத்து மக்களையும் படைச்சது. அதை நீங்கள் எந்த பேர் சொல்லி கூப்பிடலாம். குரானில் தொண்ணூத்தொம்பது பேர் இருக்குது. அதில் ஒரு பேர் சிவன் இருக்குது, ஒரு பேர் விஷ்ணு இருக்குது. எதில் இருக்குது? ஒரு பேர் கர்த்தர் இருக்குது.
குரானில்
எதில் கர்த்தர் இருக்குது?
குரானில்
அந்த தொண்ணூத்தொம்பது பேரில் என்னை கூப்பிடுன்னு அல்லாஹ் சொல்கிறாரு. அல்லாஹ் என்ன சொல்கிறாரு? தொண்ணூத்தொம்பது திருநாமங்கள், அழகிய திருநாமங்கள். முருகனை சொல்லுவாங்களே, கந்தா என்று அழைக்கவா, கடம்பா என்று அழைக்கவா, கதிர்வேலா என்று சொல்லுவாங்க இல்லையா?
என்ன இலக்கியம்
அது மாதிரி தமிழ் மறை என்ன சொல்லுதுன்னா, அதாவது ஓர் உருவம் ஒரு நாமம் இலானுக்கு ஆயிரம் திருநாமம் திருநாமம் கூறி தெல்லேனம் கொட்டோமேன்னு சொல்லுது. சொல்லுதா இல்லையா?
இருக்கு.
அப்படின்னா என்ன, அவருக்கு ஒரு உருவம் கிடையாது, ஒரு நாமம் கிடையாது.
ஒரு ஊர் கிடையாது, ஒரு பேர் கிடையாது. ஆமாம், ஒரு பேரும் கிடையாது அவருக்கு.
அநேகன் நேம் நாம பேர்ல வந்து அவர் அநேகன்.
ம்.
ஆயிரம் தெய்வம் உண்டென்று கூறும் அறிவிலிகால். யார் சொல்லுது? சைவம் சொல்லுது.
சைவம்.
சைவம் சொல்றது ஆயிரம் தெய்வம்னு சொல்லாத, தெய்வம் ஒண்ணுதான்.
ம். சைவம் ஒன்று தான், அது அறிவிலா.
எல்லா கான்செப்டும் அதுதான். ப்ராக்டிஸ் தான் இப்போ பிரச்சனையே. ப்ராக்டிஸ் நான் யாரை ஃபாலோ பண்ணுறேன், அவர் ஒழுங்காக சொல்லி கொடுத்தாருன்னா நான் ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறேன்னு அர்த்தம். அதனால் மதம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. இது சிலை வணங்கி ஆயிரு, ஏக இறைவனை ஏற்றுக்க, முதல் கண்டிஷன். நல்ல காரியம் செய், உனக்கு பரலோகம், உனக்கு சுவனம்.
அதே தான் பைபிளும் ரெண்டே கண்டிஷனு.
ம்
உனக்கு கர்த்தாவாகிய நான் மட்டும்தான், உன்னை நேசிப்பது போல் உன்னை யாராலும் நேசி, இல்லையா?
ம் ஆ இவ்வளோதான்.
ரெண்டு தான்.
இதுதான் இங்கே நல்ல நேசிங்கிறது. நல்ல இதில் நல்ல நல்லறம் பண்ணுன்னு சொல்லுது, அறம் செய்யின்னு சொல்லுது.
அதான் என்ன நேசிப்பது போல நீ பிறரை நேசி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஆமாம், நல் அதாவது இவ்வளோதான் விஷயம்.
ம்.
இதை வந்து நாம் சொல்லாமல் ஏன் சைவ மதத்தில் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் என்ன, அதுக்கு என்ன பொருள்?
இறைவா போற்றி. தென்னாட்டில் வந்து சிவன், என்ன மற்ற நாட்டில்
சிவன் இறைவன்
இறைவன் காடு.
இறைவன், எல்லாம் பொதுவாக காடு, அவ்வளோதான்.
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
நீங்கள் இந்த உண்மைகளை மட்டும் இந்த உலகம் விளங்கிக்கிடுச்சுன்னா மத சண்டைக்கு வேலை இல்லை, சாதிக்கு வேலை இல்லை.
அது கிடையாது.
நம்ம சாதிக்கலாம். சாதி இருக்கிறனால தான் இங்கே சாதிக்க முடியல.
ம் ம்.
வடநாட்டில் நம்மளோட சாதி மோசம்.
ஆமாம், நம்ம ஏதோ கொஞ்சம் முன்னேறி அடி இது பண்ணுங்கன்னா முன்னேறி இருக்கோம்.
ம்
அதான் மாற்றம்.
வெளிநாட்டுக்கு வந்துட்டாலே சிங்கப்பூர் தமிழராக இருக்கட்டும், மலேசியா தமிழராக இருக்கட்டும், தமிழ்நாடு மேலேயும் தமிழ் மேலேயும் தமிழர்களை விட பாசமாக இருப்பீங்க.
ஆமாம். உண்மை உண்மை.
தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளை தமிழர்களை விட நீங்கள் அதிகமாக அறிஞ்சிருப்பீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ளவங்க தனக்கு கீழே இருக்கக்கூடிய பொக்கிஷம் தெரியாத அந்த பிச்சைக்காரன் ஒருத்தர் இருந்தான் இல்லையா மரத்தடியில், தனக்கு கீழே பொக்கிஷம் இருக்குது, நாற்பது ஐம்பது வருஷமாக பிச்சை எடுக்கிறான்.
ஆமா. என் பொக்கிஷம் தெரியாது. ஆமா.
அது மாதிரி தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு தமிழ் மேலேயோ தமிழ் இனம் மேலேயோ தமிழ் மக்கள் மேலேயோ அவங்களுக்கு என்ன இல்லை, உண்மையான பாசம் இல்லை.
ம். பாசம் தெரியல, முக்கியம் தெரியல.
ஆனால் தமிழ் மக்கள் எங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்களோ போன பிறகு பாசம் வருது. இது தூரத்தில் இருந்தால் பாசம் வரும்னு பொதுவான தாய் தகப்பனோட இருந்தால் வராது. அது மாதிரி தான் இந்த பாசம். அந்த பாசம் என்ன, இப்போ அப்படி இருந்திருந்தால் தமிழர் அல்ல அல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புல ஒரு முப்பது பர்சன்ட் கொடுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்களா? தமிழ் படிச்சுட்டு வாங்கிட்டு போட்டோம், நம்ம இயல்பு இது இயற்கை.
ஆமாம்.
இன்னொன்னு தமிழர்கள் மட்டும் அந்த மொழியால இணையிறது வந்து தமிழர்கள் ஈஸியா இணைஞ்சிருவாங்க.
ம் நம்மளை விட நல்லா இணைகிறவங்க வந்து கேரளாக்காரங்க.
வேற எந்த இதுவுமே கேரளா அது ஒருத்தன் உள்ள போனாலே ஃபுல்லா மலையாளிஸா இருப்பாங்க. அந்த அந்த அது என்ன பாசம் அது ரொம்ப அதிகமா இருக்கும்.
நம்மளோட இணைகிறவங்க
அது இல்லாமல் சார் நம்ம தன்னிறைவு இப்போ
சாதியால் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறவங்க பிராமணர்கள்.
ஆமா.
வெளிநாடு வந்து தன்னிறைவு பெற்ற அப்புறம் தானே சார் நம்ம இந்த மாதிரி மொழி மொழிகள் மேலெலாம் நமக்கு ஒரு ஈடுபாடே வரும்.
ஆமாம்.
அதையும் நம்ம ஏன்னா நம்ம நாட்டில் வாழ்கிற சூழலுங்கிற அந்த சூழலுமே.